முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை போடுவா. பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக மருதவயல் சண்முகன் தேவர். இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன், புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். தற்பொழுது மூன்றாவதாக மாணவ நகரி செல்லத்துரை தேவர் நினைவாக காசிநாத தேவர், குமாரப்பட்டி மாணவ நகரி பாஸ்கரன் தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார் வெற்றிவேல் முருகன் துணை. முதமாடு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக கார்கிடக்கு கார்கிடக்கு சாரதிகள் மாடு பிடிக்காது உள்ள சேர்த்துக்க. அந்தன கார்கிடக்கு வளைவுல கார் கிடக்கு மாட்டுகளை உள்ள சேர்த்துக்கங்க. பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மருதவயல் சண்முகம் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கர்ணன். தற்பொழுது இரண்டாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன், புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை புலி. மூன்றாவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார் ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் பவுல்.
நான் கொஞ்சம் ஸ்லோண்ணே.
நான்காவதாக மாணவ நகரி செல்லத்துரை தேவர் நினைவாக காசிநாத தேவர் பாஸ்கரன் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவயல் சதீஷ். ஐந்தாவதாக நெம்மேலிக்கா மாறுகவனா மாறுகவன பல்லா Nemmelikkadu Omadai Ayyanar Poyyatha Nallur S V K real Althaf. தற்பொழுது ஆறாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம், குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். ஏழாவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது. மொத்த ஒன்பது வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக Poyyatha Nallur S V K real Althaf Nemmelikadu Omudai Ayyanar ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனை கைலாசம் விக்கி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி இங்க அமரர் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மருதவயல் சண்முகம் தேவர். மூன்றாவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார் வெற்றிவேல் முருகன் துணை. நான்காவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேச தேவன். ஐந்தாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். ஆறாவதாக மாணவநகரி செல்லத்துரை தேவர் நினைவாக காசிநாத தேவர் மாணவநகரி பாஸ்கரன் தேவர். ஏழாவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது.
எட்டாவதாக இடையன் வயல், ஒன்பதாவதாக வெள்ளையபுரம். மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K A real Altaf Nemmelikadu Omudai Ayyanar அவர்களுடைய மாட். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி நினைவில் நீங்க அமரர் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மருதன் வயல் சண்முகம் தேவர். இந்த பள்ளத்துல தண்ணி வத்தவே வத்தாதா? நீங்க இம்ச அங்க வாரு வாலிய. தற்பொழுது இரண்டாவதாக குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங்ஸ்டா, மாணவன் நகரி காளிமுத்து தாண்டி செல்வம். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கணேசன் தேவர். நான்காவதாக பேயாட்டி கோட்டை பெரிய கருப்பர்துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக மருதன்வயல் சண்முகம் தேவர். ஐந்தாவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார். ஆறாவதாக மாணவன் நகரி செல்லத்துரை தேவர் நினைவாக காசிநாத தேவர், மாணவ நகரி பாஸ்கரன் தேவர் அவர்களுடைய மாட். ஏழாவதாக மருங்கூர் இ எம் எஸ் முகமது அவர்களுடைய மாட். தற்போது எட்டாவதாக இடையன் வயல் செல்வம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாட். ஒன்பதாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான். முதமாடு Poyyathanallur S P K A real Altaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம், குமாரப்பட்டி கண்ணன் விஷால் கண்ணன் லிவிங்ஸ்டா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், வெள்ளலூர் நாடு கணேசன் தேவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது நான்காவதாக தேவகோட்டை சரவணன் செட்டியார் அவர்களுடைய மாடு. வளைவு வேகத்தோட கவனம், சாரதிகள் வளைவு வேகத்தோட கவனம். மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K A real Altaf Nemmelikadu Omudai Ayyanar. போட்டு இரண்டாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் போகட்டும், குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங்ஸ்டா. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், வெள்ளலூர் நாடு கோட்டனத்தாம்பட்டி கணேசன் தேவர். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். முன்னாடி போற கார் போங்கப்பா.
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K real Altaf போர்டுக்கு கவனம். இரண்டாவதாக குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங்ஸ்டன். மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கணேசன் தேவன், தோழிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். பையப்போடு பையப்போடு. நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் வெற்றிவேல் முருகன் துணை. ஐந்தாவதாக பேயாண்டி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மருதன்வயல் சண்முகம் தேவர். சகதி பள்ளம் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K real Altaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங்ஸ்டன்.
கொடி வர போதோ.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கணேசன் தேவன். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். ஐந்தாவதாக பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக மருதன்வயல் சண்முகம் தேவர். முதமாடு பொய்யாத நல்லூர் அபி முகமது நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி வெள்ளலூர் நாடு கணேசன் தேவர் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். பதமாடு Poyyathanallur S V K A real Altaf Nemmelikadu Omudai Ayyanar அவர்களுடைய மாடு.
இந்த மூணு மணி விட்டுருமா?
கைய போட்டோம் குறைச்சிட்டேன்.
அதான்
இரண்டாவதாக மாணவ நகரி. மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K real Altaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கணேசன் தேவன் அவர்களுடைய மாடு.
முடிஞ்சு. அமுதம் அமுதம் அவ்வளோதான். பொடியா?
போபு போபு. தாரு தாரு தாரு. முதல் சீட்டை விழுந்தது.
அண்ணா சபரி அண்ணா அண்ணா நல்லா ஓட்டுறது. போயிருங்கண்ணா போயிருங்க. ஆ ஆ போயிருங்க போயிருங்க போங்க போயிருங்க போயிருங்க.
மாடு கவனம், மாடு கவனம், பிரிக்கிறது மாடு கவனம்.
ஏறி என்ன பேசி முன்னாடி போயிடும்.
மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S V K real Altaf எம்எல்ஏ. இரண்டாவது ஓடு.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன். போயிரு அடுத்த ஒரு வேகத்தடர் ஓடிரு. மூணு மாடுதான் வருது. மொத மாடு நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் பொய்யாத நல்லூர் எஸ்பி கே ரியல் அல்தாப்.
ஏன்னா தண்ணியா
இரண்டாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம் தேவன். மீண்டும் முதலாவதாக Poyyatha Nallur S V K A real Althaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன், புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு. சிலாத்தனி கைலாசமா, வெங்களூர் அங்கு சாமியா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, விக்கியா, விஷ்ணுவா, புலியா? எங்க பாப்போம்? புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூரா, ராமநாதபுரம் மாவட்டம் மாணவ நகரியா, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டியா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு. மொத மாடு புதுக்கோட்டை மாவட்டம் Poyyatha Nallur S V K real Althaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாணவ நகரி காளிமுத்து நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன், புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன்.
மாடை
மீண்டும் முதலாவதாக Poyyatha Nallur S V K real Althaf. எம்மா ஓரமா நில்லுமா. நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம்,
வந்துருச்சா?
குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார்.
எது வந்துருச்சா?
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன், புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் அவர்களுடைய மாடு. முதமாடு Poyyatha Nallur S V K real Althaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவன் நகரி காளிமுத்து பாண்டி செல்வம், குமாரப்பட்டி லிவிங் ஸ்டார் விஷால் கண்ணன். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கணேசன் தேவன். ஒன்பது வண்டியிலும் மூணு மாடு தனியா.
மீண்டும் முதலாவதாக Poyyatha Nallur S P K A Manava Nagari Kalimuthu Pandi Selvam Kumarapatti Vishal Kannan living star. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் கோட்டணத்தாம்பட்டி வெள்ளலூர் நாடு கணேசன் தேவன்.
எழுக ஓட்டுறது இல்லை, பெட்டில் வருதுல்ல.
சிலாத்தடி கைலாசமா வெங்களூர் அங்கு ஜாமியா ஐயமுத்தாம்பட்டி மணி காளையா. இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்னு ஒரு சுழற் கோப்பை. மீண்டும் முதலாவதாக Poyyatha Nallur S P K A real Althaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி லிவிங் ஸ்டார் விஷால் கண்ணன். மூன்றாவதாக வெள்ளலூர் நாடு கணேசன் தேவன் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். பத்து புலி கவனம் கவனம் கவனம், முடிஞ்ச வரைக்கும் முடியாது ஏறி. எங்க பாப்போம் பொய்யாத நல்லூரா?
ஓடி ஓட தம்பி, ஓடியா ஓடியா, ஓடு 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 ஓடு
மொதமாடு பொய்யாத நல்லூர் அபீப் முகமது நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கணேச தேவன். மூன்றாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். மீண்டும் முதலாவதாக பொய்யாத ரியல் அல்தாப் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக கோட்டணத்தாம்பட்டி கணேசன் தேவன் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன். மூன்றாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி லிவிங் ஸ்டார் விஷால் கண்ணன். மூணு மாடு தனியா. Poyyatha Nallur S P K real Althaf Nemmelikadu Omadai ஐயனாரா புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கணேச தேவனா. மூன்றாவதாக மாணவ நகரி காளிமுத்து பாண்டி செல்வம் குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார் அவர்களுடைய மாடு.
தம்பி, ஓடியா தம்பி, ஓடியா ஓடியா ஓடியா.
மீண்டும் முதலாவதாக Poyyatha Nallur S P K real Althaf Nemmelikadu Omudai Ayyanar. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தாம்பட்டி கணேசன் தேவன் புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன்.
மூன்றாவதாக மாணவநகரி காளிமுத்து பாண்டி செல்வம், குமாரப்பட்டி விஷால் கண்ணன் லிவிங் ஸ்டார். மூணு மாடு தனியா போடு முடிய போது சிலாத்தனை கைலாசமா, வெங்களூர் அங்கு சாமியா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா? கையப்போட்டு. மீண்டும் முதலாவதாக Poyyathanallur S P K real Althaf Nemmelikadu Oomudai Ayyanar. எப்பா பார்வையாளர்கள் தள்ளிக்கங்க. மூணாவது மாடு பாயும் அங்கசாமி ஓட்டுற மாடு தள்ளிக்கங்க. கொம்பு பெருசு அதுக்கு சொல்லிட்டேன், தள்ளிக்கிறணும்.
நான் ஸ்லோண்ணே.
மீண்டும் முதலாவதாக பொய்யாதநல்லூர் நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக புலிமலைப்பட்டி கோட்டனத்தாம்பட்டி, மூன்றாவதாக மாணவநகரி குமாரப்பட்டி. ஏ மூணாவது மாடு கோடு இங்க இருக்கு, அங்க யாரும் மாடு நிப்பாட்டிடாத.
போய்க்க போய்க்க.
கோடு இங்க இருக்கு, கைலாசமே இங்க இருக்கு கோடு. ஏ மூணாவது மாடு பாயும் தள்ளிக்க, மூணாவது மாடு பாயும் தள்ளிக்க. ஸ்கூல் வண்டி வேற கிடக்குங்க. அண்ணா மாட்டை அமுக்கிறேன், கைலாசமே மாட்டை அமுக்கிறேன், மாட்டை அமுக்கிறேன்.
ஐயா.